நான் சிவபாதம் இளங்கோதை, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத் தலைவி. நாங்கள் இப்பொழுது நாங்கள் கதைப்பது என்னென்று சொன்னால், எதிர்வரும் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி இலங்கை சுதந்திரமடைந்த நாள். அன்று நாள் துவக்கம் இன்று நாள் வரையும் இன்றை வரையும் தமிழர்களுக்கு சுதந்திரம் அல்ல, கரிநாளாகத்தான் பிரகடனப்பட்டுள்ளது. எங்கள் போராட்டம் வந்து வடக்கில் கிளிநொச்சியிலும் கிழக்கில் மட்டக்களப்பிலும் இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட படுகின்றது. இந்த போராட்டத்தில் பல்கலைக்கழக மாணவர்கள், பல பல்கலைக்கழக சமூகம், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், சிவில் சமூகங்கள், அமைப்புகள், விளையாட்டுக் கழகங்கள் அனைவரும் இந்த எங்கள் போராட்டத்தில் எந்தவித பேதமின்றி இல்லாமல் எங்கள் போராட்டத்தில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கமும் பல்கலைக்கழக மாணவர்களுமாக நாங்கள் உங்களை அழைக்கின்றோம். எங்கள் போராட்டத்திற்கு நீங்கள் வலு சேர்க்க வேண்டும் என்று சார் நான் உங்கள் உங்களை கேட்கின்றோம். இத்தனை கால வருஷமாகவும் பதினாறு வருட காலமும் முடிந்துவிட்டது. எங்களுக்கு நடந்த இந்த யுத்தத்தில் நாங்கள் பாரிய சந்திப்பை நாங்கள் எதிர்த்து எதிர்த்து கொண்டிருக்கின்றோம். கொத்து கொத்தாக எங்கள் மக்கள் கொல்லப்பட்டதையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தசையும் எலும்புகளுமாய் தொங்குனத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் பிள்ளைகளை எங்களோட பிள்ளைகளை சரணடைய சொல்லி குடும்பம் குடும்பமாகவே சரணடைந்து ஒவ்வொரு ஒரு குடும்பத்தில் நாலு பேர், ஒரு குடும்பத்தில் அஞ்சு பேர், ஒரு குடும்பத்தில் மூன்று பேர், அப்படியே குடும்பம் குடும்பமாக சரணடைந்தவர்கள் ஒருவருக்குமே நீதி இல்லை. இந்த வீதி வீதியாக பிடிச்சவர்களுக்கோ காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கோ ஒருவருக்கும் இவ்வளவு காலத்திலும் ஒரு நீதி இல்லை. நாங்கள் இவ்வளவு காலம் ரோட்டிலே அழுது புரண்டு கொண்டு நாங்கள் இருக்கின்றோம். எங்களுக்கு எந்தவித இந்த அரசு ஒவ்வொரு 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 அரசும் வந்து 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 இப்படியே ஏமாற்ற ஏமாற்ற ஏமாற்றத்துடன் நாங்கள் இருக்கின்றோம். இந்த அரசு எங்களிடம் வாக்கு கேட்கும் போது இந்த அரசு என்ன கூறிவிட்டு வாக்கு கேட்டார்? வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட விடயத்தில் எனது அம்மா எனது அம்மா என்ற அண்ணன் காண இல்லை, என்ற அம்மா என்ற கதவு தட்டி சத்தம் கேட்டாலும் என்ற புள்ள வந்துட்டானா என்ற ஒரு ஆதங்கத்தில் கதவை திறந்து ஓடி வருவார். அந்த ஒரு ஆதங்கம் எனக்கு விளங்குது. என்ன காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், அந்த கடத்தி செல்லப்பட்டவர்கள், அவர்கள் என்ற ஆதங்கம் இப்படி அந்த மூலம்தான் என் அம்மா எனக்கு அதை இப்படி சொல்லி வந்தபடியினாலே எனக்கு அதை பற்றி அவ்வளவு விவரம் தெரியும் என்று கூறியிருந்தார். இப்போ நாங்கள் இந்த இவ்வளவு காலத்தில் நாங்கள் இவ்வளவு காலமும் நாங்கள் போராடி கொண்டு வந்த நாங்கள் எங்களுக்கு சொன்ன வார்த்தையில் எந்த வார்த்தையுமே எதுக்குமே எங்களுக்கு ஒரு தகுதி இல்லாத ஆட்களாயே நாங்கள் இருக்கின்றோம். இன்னமும் நாங்கள் இவ்வளவு காலத்திலும் இன்னும் நாங்கள் விடப்போவதில்லை. எங்கட போராட்டம் மீண்டும் மீண்டும் தொடரும். எங்க எங்களுக்கு எப்ப இந்த இலங்கை உங்களுக்கு சுதந்திரமாக இருக்கலாம், சுதந்திரமா இருக்கலாம். எங்களுக்கு கருநாள் தான், எப்பவுமே கருநாள் தான். எப்போ எங்களுக்கு எங்களோட பிள்ளைகளுக்கு எங்களுக்கு எப்போ விமர்சனம் கிடைக்குதோ அப்போதான் எங்களுக்கு நிம்மதியாக நாங்கள் இருப்போம். நாங்கள் ரோட் ரோட்டாய், நாங்கள் இடமிடமாய், நாங்கள் ஜனாதிபதி செயலாத்துக்கு கூட நாங்கள் வந்திருக்கின்றோம். எங்கள் பிள்ளைகளை எங்கள்கிட்ட ஒப்படையுங்கள், எங்களோட பிள்ளைகளை எங்கள்கிட்ட தாருங்கள். நாங்கள் எங்களோட பிள்ளைகளோடு நாங்கள் இருந்து வாழ வேண்டும். அவர்கள் எங்களோட புருஷன்மாரை இழந்தவர்கள், கணவன்மாரை இழந்தவர்கள், மனைவிமார் ஒன்றாக வாழ வேண்டும். தாய்மார் எங்களோட பிள்ளைகளை ஐயோ எங்களோட தாருங்கள். நாங்கள் சாக முன்னம் எங்களோட பிள்ளைகளை நாங்கள் கண்ணில் காண வேண்டும். நாங்கள் எங்களோட பிள்ளைகளை எங்களுக்கு கொல்லி வைக்க வேணும். நாங்கள் அவர்களுக்கு நாங்கள் கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். எங்களுக்கு அந்த அந்த ஒரு உணர்வை எங்களுக்கு விட்டு கொடுக்க முடியாமலே இருக்கின்றது. எங்களோட பிள்ளை எனது எனது குடும்பத்திலே ஐந்து பேர், எனது குடும்பத்திலே ஐந்து பேர் வட்டுவாகல சரணடைந்தவர்கள். அதே போல நூ அதே போல நூற்றுக்கணக்கான பெற்றோரும் நாற்பதுக்கும் மேற்பட்ட சிறார்களும் எல்லாரும் ஒன்று ஒன்றாகத்தான் சரணடைந்தவர்கள். இன்னுமே எங்களுக்கு அந்த அந்த பதிலும் இல்லை. எங்களுக்கு இந்த ஜனாதிபதியை நாங்கள் கும்பிட்டு கேட்கிறோம். ஜனாதிபதியால் எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. நாங்கள் ஒரு எந்த ஒரு ஜனாதிபதியும் வந்து வந்து எங்களுக்கு கண் துடைச்சிட்டு போனவர்கள் அல்லாது, நாங்கள் இப்போ சர்வதேசத்தை தான் நாங்கள் மண்டியிட்டு நிற்கணும். சர்வதேசம் எங்களுக்கு எங்களுக்கு இந்த இந்த எங்களோட பிள்ளைகளை கண்டுபிடிச்சு தர வேண்டும். எங்களுக்கு இந்த விடயத்தை ஒழுங்காக கலைக்க வேண்டும். சர்வதேசத்தில் இருக்கும் புலம்பெயர்ந்த மக்கள் இருக்கிறார்களே, இந்த புலம்பெயர்ந்த மக்கள் என்ன செய்ய வேண்டும்? இவ்வளவு காலத்தில் நீங்கள் பார்த்து கொண்டு ஒவ்வொரு அரசாங்கத்தையும் பார்த்து பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? எல்லாருமா நீங்கள் கதைக்க வேண்டும். இந்த நீங்கள் எல்லா உதவியும் செய்கிறீர்கள் தானே, இந்த அரசாங்கம் அங்கே வந்து போறவர் தானே. நீங்கள் குவியறீங்கள், கை கொடுக்கிறீர்கள், செல்வி எடுக்கின்றீர்கள். ஆனால் எங்களை பற்றிய இது ஒன்றுமில்லை. எங்களால் உங்களுக்கு அங்கே இந்த மாதிரியான போய் இருக்க வேண்டிய நிலையும் உங்களுக்கு நன்றாக வாழ வேண்டிய நிலையும் உங்களுக்கு கிடைத்துள்ளது. நீங்கள் அதை உற்சாகமாக நீங்கள் இவர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இவர்களுக்கு சொல்லி உரைக்க வேண்டும். இவர்கள் இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் சரணடைந்தவர்களுக்கு என்ன கதி? அவர்கள் நிற்கதியா நிற்கின்றார்கள். அவர்களுக்கு நீங்கள் நீங்கள் அவர்களுக்கு அவர்கள் இந்த உரிய கேட்கிற கேட்கிறத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் புலம்பெயர்ந்த மக்களாகிய நீங்கள் நீங்கள் நிம்மதியாக வாழுகின்றீர்கள். நாங்கள் இங்கே வந்து ரோட் ரோட்டு அலையிறோம். எங்களால் நீங்கள் அங்கே போக வேண்டிய வந்தது. நீங்கள் இதை எங்களுக்கு எங்களோட பிள்ளைகளை எங்களோட பிள்ளைகள் இந்த விடயத்துக்கு அந்த அந்த மனைவியார் இருந்து கண்ணீர் ஊத்துறீனம், அந்த பிள்ளைகள் இருந்து கண்ணீர் விடுகிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் விமர்சனம் வேண்டுமென்றால் நீங்கள் அவர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
எப்பவுமே அவர்கள் நீங்கள் இதை துவங்கிட்டீர்கள் என்று அவர்களும் ஒரு காதில் காது கொடுத்து கேட்பார்கள், கவனத்தில் எடுப்பார்கள். நீங்கள் எல்லாரும் மௌனமாக இருந்தீர்களானால் இந்த நாட்டில் உள்ள தமிழ் மக்கள் அனைவரையும் சிதறிந்தான் போவோம். அனைவரும் உயிரோடு இருக்க மாட்டோம். ஒவ்வொரு இளைஞர்களையும் பிடிச்சு பிடிச்சு ஒவ்வொரு ஒவ்வொரு இளைஞர்களையும் பிடிச்சு பிடிச்சு சிறையில் வச்சு இந்த முப்பது முப்பத்தி ஒரு வருஷமாக இந்த சிறையில் உள்ளார்கள் சிறையில் உள்ளார்கள். இந்த தமிழ் மக்களாகிய மக்களைத்தானே தமிழ் மக்களாகியவர்கள் தான் இளைஞர்களையும் வச்சு வாட்டுகிறீர்கள். வாட்டி நோய்வாய்ப்பட்டு இறந்தவர்களும் இருக்கின்றார்கள், பொல்லூண்டிய காலத்திலும் இருக்கின்றார்கள். அவர்களை விடுதலை செய்யுங்கள். இனியாவது இந்த சுதந்திர தினத்திலேயாவது அவர்களையும் விடுதலை செய்யுங்கள். அவர்கள் கிடந்து தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இத்துடன் எங்கட கிளிநொச்சியில் கிளிநொச்சி மண்ணில் எங்கட போராட்டம் காலை பத்து மணிக்கு ஆரம்பமாகின்றது. அனைவருக்கும் அனைவரும் வாருங்கள், மக்களாகிய அனைவரும் வாருங்கள். உங்களோட பிள்ளைகள் இல்லையென்று இருக்க வேண்டாம். எங்களை எங்களோட பிள்ளைகளும் உங்களோட பிள்ளைகள் தான். அவரை அப்படியாக நினைச்சு நீங்கள் எல்லோரும் ஒன்று சேருங்கள், ஒன்று சேருங்கள். ஒன்று சேர்ந்தா தான் ரெண்டு கையை அடிச்சா தான் சத்தம் கேட்கும். ஒரு கை உயர்த்தினா சத்தம் கேட்காது. அனைவரும் வாருங்கள் என்று உங்களுக்கு பேருந்து வசதிகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றது. தீவகத்திலும் தீவகத்திலும் பஸ் ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றது. நீங்கள் தீவகத்தில் உள்ளாக்கள் அந்த பஸ்ஸில் நீங்கள் தொடர்பு கொண்டு வரலாம். யாழ்ப்பாணத்தில் நாங்கள் பஸ் ஒழுங்கு செய்திருக்கின்றோம். அந்த பஸ்ஸில் நீங்கள் நம்பர்களை கொடுத்து நீங்கள் பரிமாறி வரலாம். எங்கள் கேம்பஸ் பல்கலைக்கழக மாணவர்களிடத்திலும் பஸ் ஒழுங்கு செய்திருக்கு, அந்த இடத்திலும் இருந்து வரலாம். அனைவரும் தயங்காதீர்கள், எங்களுக்காக வாருங்கள். நீங்க உங்களோட பிள்ளைகள் தான் இல்லாட்டி எங்களுக்காக வாருங்கள். நாங்கள் இன்றைக்கு கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கிறோம். அஞ்சு பேரை கொடுத்துட்டு இந்த கண்ணீர் சிந்துறோம்.